அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காடுங்க. அந்த கார் போகுது பாருங்கள், அதுதான் மெயின் ரோடுங்க. அதாவது பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர தூரங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே பார்த்தீங்கன்னா காடுங்க. அந்த கார் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. ஒரு நல்ல ரோடு பேஸுங்க. ரெண்டு ஏக்கரா இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக வீடு ஒன்று ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு வந்துங்க அஞ்சு கிலோமீட்டருங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா நடந்து வர தூரங்க. அந்த பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க இது. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு இருபத்தஞ்சுங்க.
உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்துக்கலாங்க. ஒரு காடு தள்ளி ரெண்டாவது காடுங்க. இந்த ரெண்டு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது சென்ட்லேருந்து எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரை வேணாலும் வாங்கிக்கலாங்க, ஐம்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்சம் ரூபாய்ங்க. அந்த ஏரி ஓட்டுற வரைக்கும் வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.